வறட்சி காலம்.
வெயில் காலத்துக்கு இப்போ வந்து மழை காலத்துலேயோ பனி காலத்துலையோ நமக்கு தண்ணீர் தேவைகள்ன்றது எந்த அளவுக்கு இருக்கோ இல்லையோ, ஆனால் எந்த காலத்துக்கு தேவைப்படுது? இந்த கோடை காலத்துக்கான வெயில் குடிநீர் கண்டிப்பாக நமக்கு தேவை. அந்த தண்ணியை வந்து நம்ம எந்த அளவுக்கு சிக்கனமாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு என்னதுங்க, நம்ம வறட்சியிலேருந்து நம்மளால் மீள முடியும். எல்லா சமயத்தையும் ஒரே மாதிரி தண்ணி நம்ம இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து எங்கே, ஏன்னா அது பண்ணால் நமக்கு என்ன ஆகும், நிலத்தடி நீர் மட்டம் தண்ணி வந்து வெயில் காலத்தில் வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
வந்து எங்கள் ஊரெல்லாம் அப்படியே தண்ணி தான் தண்ணி தான் கிடக்குது விட்றாங்க. எங்களுக்கெல்லாம் தண்ணி வரலைங்க. எங்கள் பைப்புக்கெல்லாம் வரதில்ல.
அப்போ வந்து என்ன ஆகிடுது, நமக்கு ரெண்டு டேங்க் தண்ணி வரப்போ அந்த ஒரு டேங்க் தண்ணியை வந்து நம்ம எந்த அளவுக்கு சிக்கனமாக பயன்படுத்துகிறோமோ அப்போ நிறைவு எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு டேங்க் தண்ணி நிறைவு பண்ணிக்கலாம்.
எங்கள் வட்டத்துக்கு 2 3 பைப்பு இருடா.
மற்ற நேரத்தில் நம்ம பயன்படுத்துறது வேறு. ஆனால் இப்போ அந்த கோடை காலத்தில் வரும்போது கண்டிப்பாக என்ன தேவை, குடிநீர் சிக்கனம் தேவை. அதே மாதிரி நம்ம இப்போ துணி துவைக்கிற தண்ணிங்களோ மற்ற தண்ணிங்களோ வந்து எந்த இடத்துக்கு விடலாம், ஏதாவது செடி கொடி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அந்த தண்ணிகளை விட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம அந்த செடிகளுக்கு தேவையான தண்ணி காய்ச்சி குடிக்கிற தண்ணியை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணோம், தூய்மையாக நீங்கள் வந்து இதுக்கு முன்னே வந்து மழை காலமோ குளிர்காலமாக இருந்தால் நம்ம காய்ச்சி குடிப்போம். அதே தான் இப்போவும் காய்ச்சி ஆற வச்சு நீங்கள் குடிநீரை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி குடிநீர் வந்து இப்போ வந்து அளவுக்கு அதிகமாக நீங்கள்.